வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னடா இது அப்பப்ப ஒரு சேனல் ஆரம்பிக்கிறான், அப்பப்ப எங்க போறான்னு தெரியல அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். மாயவரம் மண் வாசனை தான் முதல் முதல்ல தொடங்கின ஒரு சேனல். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அழகு மயிலாடும், சட்டம் ஒழுங்கு, பிரசன்ட் மீடியா, G M B Mayavaram மண் வாசனை, இப்ப ஜிஎம்பி மாயவரம் வாசனை. இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எத்தனையோ சேனல்கள், எத்தனையோ கன்றாவியான காட்சிகள் எல்லாரும் பாக்குறீங்க, வைரல் ஆக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, சந்தோஷம்தான். ஆனா என்னோட சேனல் எதனால தடை செய்யப்படுது, எதனால இந்த நிலை உருவாகுதுன்ட்டு இந்த யூடியூப் நிறுவனத்துக்கும் சரி, யூடியூப்ல ஒர்க் பண்ற தொழில் வல்லுநர்களையும் சரி வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். நான் தவறான கண்ணோட்டத்துல இந்த யூடியூப் சேனல் நடத்தல. எனக்கு எது நல்லதோ எனக்கு எது கெட்டதோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் காணும் காட்சிகளையும் நான் பார்க்கிற பார்வைகளையும் தான் நான் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஷேர் பண்ண சொல்லி இந்த சேனல்களை துவங்கினேன். கடந்த நாற்பத்தி அஞ்சு ஆண்டு காலமா திரைப்படத்துறையில நான் என்ன செஞ்சேன், என்கிட்ட என்ன திறமை இருக்கு, நான் என்ன சாதிச்சிருக்கேன், எவ்வளவு அனுபவிச்சிருக்கேன், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துக்கங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லணும் அப்படிங்கறத அந்த சேனல் ஆரம்பிச்சேன். பல சேனல்கள் பல நேரங்கள்ல என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுப்பாங்க, பேட்டி கொடுக்க சொல்லுவாங்க, பேட்டி கொடுப்பேன், அதெல்லாம் வைரல் ஆயிடும். சிலர் பெட்ரோலுக்கு காசு கொடுப்பாங்க, சிலர் சுத்தமா இல்லைன்றுவாங்க, சிலர் தவறான கண்டென்ட்டை போட்டு அந்த சேனலையே முடக்க சொல்றதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இதையெல்லாம் கடந்து வந்துகிட்டு இருக்கேன். ஒரு மனிதனுக்கு எத்தனை தொல்லை, துயரம், வம்பு, சண்டை வந்தாலும் அதை மீறி மீண்டும் மீண்டும் ஒரு மனிதன் முயற்சி பண்றானா அந்த முயற்சிக்கு நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ல ஆரம்பிச்சு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் எனக்கு வந்து ஃபாலோவர்ஸா இருந்திருக்கீங்க. விளம்பரம் வந்தது, மானிடேஷன் ஆகி போச்சு, டாலர் கணக்கு அக்கௌண்ட்ல ஏறுனது, இது எல்லாமே தடைப்பட்டுடுச்சு. ஆனா சில நண்பர்கிட்ட கேட்கிறேன், யாரோ வந்து உங்களோட சேனலை வந்து பிளாக் பண்றாங்க, அது யாருன்னு கண்டுபிடிங்கன்னாங்க. எவ்வளவு துரோகம் தான் பண்ணுவீங்க, எத்தனை காலத்துக்கு தான் துரோகம் பண்ணுவீங்க? தயவு செய்து உறவுகளே, என்னை அழிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள், எனக்கு இடைஞ்சல் செய்யும் உறவினர்கள், உங்களுக்காக தான் நான் சொல்றேன். இந்த சேனல் என்னோட வளர்ச்சியும் என்னோட சாதனையும் என்னோட முயற்சியும் என்னோட வெற்றியும் தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு வரேன். மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கி நான் கதை எழுதல, மற்றவங்களோட கவிதையை நான் வந்து சுடல. என்னோட டியூன், என்னோட இசை, எனக்கு உதவி பண்ற நண்பர்கள், அவங்கள வச்சுதான் நாற்பது பாடல் இருபது பாடல்ட்டு எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி ஒரு பாடலுக்கு சுமார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கேன். எனக்கு முதலாளிகள் இருக்காங்க, என்னை வழி நடத்துற நண்பர்கள் இருக்காங்க. எஸ் எம் ஹெச் ஷேக் முகமது கவிஞர் அவர்கள் எத்தனையோ பாடல்களை ரெக்கார்ட் பண்ணி எனக்காக கொடுத்திருக்காங்க. ஏ ரஃபி மஜித் ஜி எம் துடுப்பு அவங்க வந்து எனக்கு பல பாடல்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க பாக்குறீங்க, இதையெல்லாம் கேட்கறீங்க. பல சேனல்களை பல அசிங்கமான வீடியோக்கெல்லாம் வருது, அதையெல்லாம் பார்த்து நீங்க அப்சர்வ் பண்றீங்க. இந்த gmbmayavaramvasanai YouTube சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச ஒரு லைக் பண்ணுங்க, பலருக்கு ஷேர் பண்ணுங்க, அல்லது கமெண்ட் பண்ணுங்க, திட்டுங்க, என்ன திட்டுங்க, அதனால நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து நான் எவ்வளவு வேதனைப்படுறேன், எவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறேங்கிறது எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் தெரியும். ஆகையால தான் இவ்வளவு தடைகளை மீறி, இவ்வளவு பிரச்சனைகளை மீறி நான் அந்த சேனலை ரன் பண்ணணும்னு ஆசைப்படும் போது அப்பப்ப சில தடைகள் வந்து என்ன சின்ன பின்னமாக்கிடுது. என்னோட உழைப்புகள்லாம் எங்க செறிஞ்சு போயிடுது. நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் பலரை போல பல திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள், காமெடியன்கள் இவங்களுக்கெல்லாம் நான் எப்படியெல்லாம் உதவியா இருந்திருக்கேங்கிறது உங்ககிட்ட சொல்றதுக்காக தான். என்னோட உறவினர்கள் என்னை எந்த அளவுக்கு எல்லாம் வஞ்சிச்சிருக்காங்க, என்னோட சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. இது நான் ஒரு தனி மனிதனா, ஒரு ஸ்டாரா இருந்தா, ஒரு நடிகரா இருந்தா என்னோட சேனல் நிச்சயமா வைரல் ஆயிடும். நான் ஒரு தனி மனிதனா, ஒரு உழைப்பாளியா, ஒரு ப்ரொடக்ஷன் உதவியாளரா என்னோட திறமைகள் வெளிப்படுத்துறேன். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்காக ஆறுதலா இருந்த நீங்க, ஏழாயிரம் சப்ஸ்கிரைப் இருந்த நீங்க இந்த சேனல்லையும் எனக்கு உதவி பண்ணுங்க. கண்டிப்பா கடைசி வரைக்கும் நன்றி உள்ளவனா இருப்பேன். தவறான கருத்துக்களை நான் பதிவிட மாட்டேன்னு மீண்டும் மீண்டும் நான் தெரியப்படுத்துகிறேன். யூடியூப் நிறுவனத்துக்கும் யூடியூப்பில் பணியாற்றும் வல்லுநர்களுக்கும் மிக தாழ்மையுடன் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம். G M B Mayavaram Vasanai.
Down me hat, me take off me hat, me run Ghana Chico, me bump on that. Listen, little girl, 'cause you a good friend of my friend.
கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிப்பவள் இங்கிருக்கா, கூட்டத்தில் நீயும் தேடாதே.